அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது இயல் அஞ்சில் துணைப்பாட பகுதி புதிய நம்பிக்கை என்ற தலைப்பில் அமைந்த துணைப்பாடத்திற்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். இதில் இரண்டு வினாக்கள் கொடுத்துருக்கு. முதல் வினாவை பார்ப்போம். கல்வி வாய்ப்பற்ற சூழலில் ஒற்றை சுடராக வந்து ஒளியேற்றினார் மேரி மெக்சியோட் பெத்யூன். அதுபோல தமிழகத்தில் கல்வி வாய்ப்பற்றவர்களின் வாழ்வில் முதல் சுடர் ஏற்றியவர்களுள் யாரேனும் ஒருவர் குறித்த செய்திகளை தொகுத்து சில படங்களுடன் குறும்புத்தகம் ஒன்றை குழுவாக உருவாக்குக. இதில் காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுக்க அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வு இன்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். பள்ளிகளின் வசதியை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார். தமிழ்நாட்டில் கிளை நூலகங்களை தொடங்கினார். மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கினார். மாணவர்கள் உயர் மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார். இவ்வாறு கல்வி ப புரட்சிக்கு வித்திட்டவர் காமராசரே ஆவார். அவர் படிக்காத மேதை. தான் படிக்கவில்லை என்றாலும் த மக்கள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும், மாணவர்கள் கற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கல்வி திட்டத்துக்கு பல புதிய சீரமைப்பு திட்டங்களை கொண்டு வந்தார். அதனால் அவர் படிக்காத மேதை என்ற புகழையும் பெற்றவர். அடுத்தது ரெண்டாவது வினா, கல்வி கண் திறந்தவர்களுக்கிடையில் கைவிடப்பட்ட பெண்களுக்காக உழைத்து தமிழகத்தில் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி பற்றிய ஒரு தொகுப்பேட்டினை உருவாக்கி வகுப்பறையில் காட்சிப்படுத்துக.
முதல் கருத்து, முத்துலட்சுமி அம்மையார் தமிழகத்தில் முதல் பெண் மருத்துவர் ஆவார். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் ஆவார். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் ஆவார். சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணியும் இவரே ஆவார். தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கான சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர் முத்துலட்சுமி அம்மையார் ஆவார். அடையாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஔவை இல்லம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவி கைவிடப்பட்ட பெண்களுக்கும் பேருதவி புரிந்தவர். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார் ஆவர் என்று இதில் உங்களுக்கு ஆறு கருத்துக்கள் அவருடைய பெருமையை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சொன்னது காமராஜருடைய அவர் நாட்டு தமிழகத்துக்கு செய்த சேவையை பற்றி குறித்து. அடுத்தது முத்துலட்சுமி ரெட்டியார். இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.